பிரதமர் நரேந்திர மோடி சென்ற வாரம் தமிழகத்திற்கு வருகை தந்து விவசாயிகளை சந்தித்தார். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஒரு கோரிக்கை மனுவை சமர்ப்பித்தார். ஆனால் திமுக ஆட்சியின் கீழ் விவசாயிகள் கடுமையான சிரமங்களையும் தொடர்ச்சியான புறக்கணிப்பையும் சந்தித்து வருகின்றனர் என்பதே உண்மையாகும். குறிப்பாக 2024 முதல் 25 வரை பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு 50,000 இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்தது. ஆனால் இதுவரை தமிழ்நாடு மின் வாரியம் 15,000 இணைப்புகளை மட்டுமே வழங்கியுள்ளது. இது வாக்குறுதியளித்த எண்ணிக்கையில் ஒரு பகுதி மட்டுமே ஆகும். அதேபோல விவசாயிகள் தங்கள் நியாயமான கோரிக்கைகளுக்காக குரல் எழுப்பும் போது திமுக அரசு அவர்களை கைது செய்வதன் போராட்டங்களை ஒடுக்க அவர்கள் மீது குண்டர் சட்டத்தையும் ஏவிவிட்ட சம்பவங்களும் உண்டு. மேலும் மாநில வேளாண்மை பட்ஜெட்டில் முக்கியமான நிதி ஒதுக்கீடுகளை திமுக அரசு குறைத்துள்ளது. சிறு பாசன வசதிகளுக்காக ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட ரூபாய் 408.83 கோடியிலிருந்து இந்த பட்ஜெட்டில் 332.80 கோடியாக குறைத்துள்ளது. இது 18.5% குறைவு ஆகும். அதேபோல வேளாண் கூட்டுறவுத்துறைக்கான நிதி ரூபாய் 4872.68 கோடியிலிருந்து ரூபாய் 3561.73 கோடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இது 26.9% குறைவு ஆகும். உணவு தானிய சேமிப்புக்கான நிதியும் 263.38 கோடியிலிருந்து 132 கோடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இது 50% குறைவு ஆகும். அதேபோல பால் உற்பத்தியாளர்களும் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். சேலம், ஈரோடு மற்றும் மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த பால் உற்பத்தியாளர்கள் பால் கொள்முதல் விலையை உயர்த்தக் கோரி மீண்டும் மீண்டும் முறையிட்டும் அவர்களின் கவலைகளை தீர்க்க அரசு எந்த விருப்பமும் காட்டவில்லை. தோட்டக்கலை விவசாயிகளும் கடும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். தமிழகம் முழுவதும் உள்ள மா விவசாயிகள் கொள்முதல் விலை சாகுபடி செலவை விட குறைந்ததன் காரணமாக கிலோவுக்கு ரூபாய் 4 வீழ்ச்சியடைந்தது. இதனால் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பலர் தங்கள் விளைச்சலை சாலைகளிலும் குளங்களிலும் கொட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். அதேபோல அரசின் நெல் கொள்முதல் தாமதமடைந்ததால் குறிப்பாக டெல்டா விவசாயிகள் மழைக்காலங்களில் பெரிதும் அவதியடை சரக்கு லாரிகள் இயக்கத்தின் பற்றாக்குறை மற்றும் கோணிப்பைகள் பற்றாக்குறை காரணமாக நெல் கொள்முதல் தடைப்பட்டது. இதன் விளைவாக நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. மேலும் நெல் கொள்முதல் காலங்களில் ஒரு மூட்டை நெல்லுக்கு ரூபாய் 70 லஞ்சம் கட்டாயப்படுத்தி பெறப்படுவதாக விவசாயிகள் தொடர்ந்து புகார் தெரிவிக்கின்றனர். இது திமுக ஆட்சியின் கீழ் ஒரு நிறுவனமயமாக்கப்பட்ட சுரண்டலாகும். மேலும் 2024 முதல் 25 வரை நெல் போக்குவரத்துக்காக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தால் 3 லாரி நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டன.
இந்த நிறுவனங்கள் வேலையை 19 சிறிய நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் துணை ஒப்பந்தம் செய்து ஒரு டன்னுக்கு ரூபாய் 412 கமிஷனாக பெற்று மாநில அரசுக்கு ரூபாய் 165 கோடி இழப்பை ஏற்படுத்தின. அதேபோல வெள்ளம், பெருமழை, புயல் போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் விவசாயிகள் எந்த ஆதரவுமின்றி புறக்கணிக்கப்பட்டனர். மே 2025 ஆயிரக்கணக்கான டெல்டா விவசாயிகள் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் பருவம் தவறிய மழையால் அழுகுவதை பார்த்து கண்ணீர் சிந்தினர். ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் 35,000 நிவாரணம் கேட்டு அவர்கள் கெஞ்சி கேட்டபோதும் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு ஒரு அதிகாரி கூட செல்லவில்லை என செய்திகள் கூறுகின்றன. எந்த சேத மதிப்பீடும் தொடங்கப்படவில்லை. விவசாயிகள் பேரழிவுகரமான இழப்பை சந்தித்தபோது அரசு அமைதியாக இருந்தது. மேலும் விவசாய வளர்ச்சிக்காக திமுக ஏராளமான வாக்குறுதிகளை தந்தது. ஆனால் அவை யாவும் நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் போடப்பட்டன. குறிப்பாக அவர்களால் அதிகபூர்வமாக அளிக்கப்பட்ட வாக்குறுதி எண் 36 படி இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க வேளாண் துறையில் ஒரு பிரத்யேக பிரிவு உருவாக்குவது தொடர்ந்து கிடப்பில் போடப்பட்டுள்ளது. வாக்குறுதி எண் 39 படி கொடைக்கானலில் 390 ஏக்கரில் தோட்டக்கலை ஆராய்ச்சி கூடம் அமைப்போம் என வாக்குறுதி அளித்தனர். ஆனால் இது இதுவரை நிறைவேறவில்லை. வாக்குறுதி எண் 41 படி சொட்டு நீர் பாசன முறையை ஊக்குவிக்க 90% மாமானியம் வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதி எண் 50 படி ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய கிடங்குகளை அமைக்க வேண்டும். ஆனால் அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. வாக்குறுதி எண் 80 படி ஈரோட்டில் பண்ணை இயந்திரங்கள் உற்பத்தி ஆலை அமைக்கப்பட வேண்டும். அதேபோல வாக்குறுதி எண் 89 படி முதலமைச்சரின் நேரடி மேற்பார்வையில் ஏரிகள் மற்றும் குளங்களை பாதுகாப்பதற்காக வாக்களிக்கப்பட்ட ரூபாய் 10,000 கோடி சிறப்பு திட்டம் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் டெல்டா பகுதியுடன் தனக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக பெருமையாக கூறினாலும் அப்பகுதி விவசாயிகளின் வாழ்க்கை மேம்படாமல் இருப்பது வருத்தமளிக்கிறது.